முடிச்சுக்கலாம் சீக்கிரம். ஃபயர் பண்ணி தீப்பெட்டி இருக்கா? கேஸ் லீக் ஆகுது, அது லீக் பண்ணாம அப்சர்வ் பண்ணிக்கோ. புரியுதா? ஒரு டிராப் எல்பிஜி லீக் ஆனா இரநூத்தி ஐம்பது மணி வித்தின் செகண்ட்ல பரவிடும். நீங்க எந்த மூலையில எந்த சுவிட்ச் போட்டாலும் ஆஃப் பண்ணாலும் உடனே ஃபயர் ஆயிடும். அது பா வாண்ட் எடுத்து மூடுங்க. இப்போ இந்த இடத்துல காற்று நம்ம தடை பண்ண போறோம். எரியக்கூடிய பொருள் இருக்குது, ஹீட் இருக்குது, ஆனா போடுப்பா, அவ்வளவுதான். இப்போ நம்ம காற்று இப்போ என்ன பண்றோம், இதுல தடை பண்ணிட்டோம். காற்று தடை பண்ண என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்கா ஃபயர் ஆஃப் ஆயிடும். இதான் செகண்ட் மெத்தட். நீங்க நான் வண்டியில இதே மாதிரி தான் நான் வைக்க சொல்றேன். இதே மாதிரினா பானல் கிடையாது, கம்பளி போர்வை வச்சுன்னு இரும்பு வலையை ஒன்று கையில் வச்சுக்கணும். ஓடி போய் எங்க பக்கத்துல தண்ணி பிடிச்சி வந்து அதில் நினச்சி அப்படியே போட்டு கவர் பண்ணா, நான் இன்ஜின் மேலே கவர் பண்ணாலும் ஃபயர் ஆஃப் ஆயிடும். ஈஸி மெத்தடு, புரியுதுங்களா? இது உடனே எடுத்து போகக்கூடாது. உடனே எடுத்து போட்டால் கொஞ்சம் சின்ன சின்ன ஹோல்ஸ் இருந்தால் கண்டிப்பாக எரியதான் செய்யும், புரியுதுங்களா? இது ஏன் சீல் போடுறோம் தெரியுங்களா சார்? இப்போ மாய்க்கா பேப்பர், அது பிரிங்க பிரிங்க மாய்க்கா பேப்பர் மாய்க்கா பேப்பர் ஏன் சார் லாக் பண்ணி வச்சுக்கிறாங்க? அதை தொலைவை கூண்டு கட்டிடும், அதுல மண் எத்துமே அதில் கட்டி விட்டுரும். அதனாலதான் அது போகாத அளவு தடுத்து வச்சுறாங்க. நம்ம மூணு வேலை ரெண்டு வேலை செய்யணும். ஒண்ணு சேஃப்டி பண்ண ரிமூவ் பண்ணணும். ரெண்டாவது இதுல எல்லாம் தொலை வேலை கட்டி கூண்டு கட்டி செக் பண்ணணும். ஆ பண்ணுங்க சார், கவனிங்க. சேஃப்டி பண்ண முதல்ல எடுத்துறீங்க. சேஃப்டி பண்ண உள்ள இருக்கிறத சேஃப்டி பின்னோட ஆயிடுச்சுன்னா கண்டிப்பா ஆப்ரேட் ஆகாது. சேஃப்டி பண்ணி ரிமூவ் பண்ணிட்டாரு, இப்ப பண்ண போறாரு. ஆ கரெக்டா ஃபயர் நேரம் ஆயிடுச்சு. லேசா லேசா மெதுவா மெதுவா மெதுவா. ஆ அதுதான்
அது அது காத்துல பறக்கும். அப்படிதான் கிட்ட க்ளோஸ் அடிக்கணும்.
சார், பரவாயில்ல விடுங்க
க்ளோஸ் அடி, கிட்ட போங்க. ஆ அடி, அவ்வளோதான்.
சார். எவ்வளவுதான் சார் அந்த பின்னை ரிமூவ் பண்ணோம். பிரேக் டைப் தான், சைக்கிள் பிரேக் பிடிக்கிற மாதிரி பிடிச்சீங்கன்னா உடனே பவுடர் வெளியே வந்துடும். அணைச்சிட்டு இப்போ அணைச்சிட்டாரு. மிச்சம் பவுடர் என்ன பண்ணாரு? தயவு செய்து பிரச்சனை பண்ண போய் வராதீங்க. அந்த சின்ன சின்ன பிரச்சனை வந்தாலும் சாதாரணமாக பேசிக்கிற மனநிலையில வண்டி ஓட்டுங்க, சந்தோஷமா போங்க, நிம்மதியாக வாழ்க்கை எடுத்துங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Good morning. குழந்தைங்கள டெய்லி காலையில் ஸ்கூல் ஸ்கூலுக்கு கூப்பிட்டு வரீங்க இல்லையா? திரும்ப கூட்டிகிட்டு போகிறீங்க. ஸோ உங்களுக்கு ஒரு பொறுப்பான ஒரு ஜாபில் தான் இருக்கீங்க. ஒரு சார் சொன்ன மாதிரி ஃபயர் சர்வீஸ் சேஃப்டியை பற்றி சொன்னார். ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸோட சேஃப்டி எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது. ஸ்கூல் பஸ்ஸஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த கதை வேறு, இப்போ இருக்கிற கதை வேறு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு முன், ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு பின் அப்படிங்கிற மாதிரி நம்ம வச்சுக்கலாம், சரிங்களா? அதில் தான் வந்து ஒரு ஸ்கூல் அதே மாதிரி நம்ம பாடி பில்டரும் பயன்படுத்தணும். ஸோ இது எல்லாமே அல்டிமேட்டாக யூஸ் பண்ணுறது யாருன்னா இந்த டிரைவர் இல்லைங்களா? இப்போ வந்து
ஏய் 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 வா, வெளியே வா. சத்தமான போயினே போய் எத்தனை வந்தோம்? ஆ
மேடம் மேடம் வந்தாங்களா?
போ கப்பீரா.
இவ்வளோ மேடம் இவ்வளோ கிட்ட நிற்கிறாங்க, அப்படி சத்தம் போடுறீங்க.
நான் நீ நான் நீ ஏன் முன்ன போய் எத்துக்க பேசுறியா? இல்லை ஏன் முன்ன போய்க்கிறா?
உள்ள ஒன்றா ஏறி எடுங்க.
வராங்க வராங்க.
சார் தான் சார், கொஞ்சம் நீங்கள்
இதுல மேடம் இந்த ஸ்கூல் பேக்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்காக ரேக், கீழேயும் ரேக்ஸ் வச்சிருக்கோம்.
டேய் சுதாகரா, பின்னாடி அறிவு கட்டவன்.
அதே மாதிரி
எஃப்சி முடிக்காத வெஹிக்கிள்.
ஃபிட்னஸ் பொறுத்த வரைக்கும் எல்லா வண்டியுமே கரெக்டாக இருக்கு. இந்த மே மாதம் ஸ்கூல் லீவுக்காக என்ன பண்ணுவாங்க, நிறைய பேர்
ஆமா, அந்த வண்டி மட்டும்தான். அது அப்படி வண்டி எவ்வளவு இருக்கு நம்ம மாவட்டத்துல?
இது எல்லாமே அது அது மேடம் அவங்க வருவாங்க. அதே மாதிரி நம்ம
டிரைவர்ஸ் எல்லாருடைய லைசன்ஸ் எல்லாருடைய அதெல்லாம் கூட அந்த டீடைல்ஸ் எல்லாம்.
லைசன்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கணும். எஸ் மேடம், ஆமாம் மேடம், ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம வச்சிருக்கோம். மெயினாக நம்ம அந்த வீல்ஸ்க்கு மேலே இருக்கக்கூடிய
பின்னாடி. ஆ, ஃபுல்லாக ஒயிட் எடுத்துக்கலாம், தந்துக்கிற மாதிரி. எல்லாம் குறுக்க குறுக்க கையை விட்டா என்ன ஆகும்? பின்னாடி பின்னாடி வாங்க சுதாகர், பின்னாடி வா டேய்.
அதை வந்து எப்படி ஆப்ரேட் பண்ணுறதுன்றதும்
டிரைவரோட கூட ஒரு அடிஷ்னல் பர்சன் இருப்பாங்கல்ல?
ஒரு அட்டண்டர் அப்புறம் ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் எல்லா வண்டியுமே டூ கேஜிஸ் ஒரு இயர்ல ஒன்று.
போங்கப்பா. ம்.
நானூறு வண்டிக்கு இது மேண்டேட்டரியா? பார்க்கலாமா? சிறப்பா இது
இது ஒன்லி ஸ்கூல் டிரைவர்ஸ்.
சார், நீங்கள் உங்கள் டிரைவரா? நீங்கள் டிரைவரா?
என்ன சார்?
இப்படி வாங்க, இந்த வண்டிக்கு டிரைவர்னா வாங்க, தூரம் வாங்க.
குழந்தைங்களுக்கு வந்து இத இதுல ஒரு அட்டெண்டர் உட்கார்ந்தாதானே சரியா வரும். இருப்பாங்களா அப்படி?
இல்ல, இங்க உட்கார மாட்டாங்க மேடம். இது வந்து நம்ம டபுள் லாக் போட்டுருவோம்.
சென்சார் பெரிய சென்சார் இவ்வளவு இருந்தாலும்
அதே மாதிரி in case of any emergency they can contact our police department, R T O department and call number.
அது கரெக்ட். பின்னாடி யாராவது குழ அது குழந்தைங்க உயரம் கம்மியா இருக்கு, தெரியாம போயிடக்கூடாது.
கம்மியா இருக்கும். ஒரு லைசன்ஸ் கொடுங்க, எல்லாத்தையுமே செக் பண்ணி தான்.
பாத்துடலாமா? ஓகே, அதுதான் கேட்டேன்.
இப்போ ஒரு வண்டியில
பாருங்க.
ஒரு வெஹிக்கிள் நம்ம லைசன்ஸ் மேடம் லைசன்ஸ்ல வெரிஃபை
பட் இல்ல, அதுதான் எனக்கு. நீங்க இவ்வளவு வெஹிக்கிளையும் மொபிலைஸ் பண்ணிருக்கீங்களே, so whether you have adequate teams to
இருக்காங்க மேடம், இருக்காங்க மேடம். மூணு இன்ஸ்பெக்டரும் குடியாத்தம் குடியாத்தம்.
இருக்காங்க. ஓகே, பட் இது இயர்லி ஒரு எக்ஸசைஸா பண்ணாம பண்ணது சரி. இதுக்கப்புறம் குவார்டர்லி கூட ரேண்டமா பார்க்கணும்.
இல்ல, இல்லைன்னா எவ்ரி இயர் எஃப்சிக்கு நம்ம பண்றோம்.
ஆமா, பண்றீங்க.
எஃப்சிக்கு இதே மாதிரி கமிட்டி மேடம், ரெண்டு இன்ஸ்பெக்டர் ஒரு ஆர்டிஓ செக் பண்ணி தான் இன்ஸ்பெக்டர் போகணும்.
இல்ல, அது அது பண்றீங்க. ரொம்ப கவனமா ஜாக்கிரதையா வண்டியில கூட்டிட்டு போகணும், சரியா? எத்தனையோ பெற்றோர் உங்களை நம்பி உங்களை குழந்தைய கூட அனுப்புறாங்க. அதனால அரசாங்கம் இதுல ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க இந்த பணிக்காக, சரியா?